வர தந்துட்டாடா தங்க கருப்பு அழகே மாமதுர கல்லழகே.
ஓடி வந்துட்டான் மலையா மலை
காத்து கொண்டிருக்கின்ற அந்த கருப்பு சாமியும் அந்த முனியாண்டியும் ஆதி காலம் ஐயாக்க உள்ள காலம், பழைய கிழவங்க உள்ள காலத்துல சூப்பர். இப்ப தாண்டா ஒழுங்காவே போட. பழைய கிழவங்க உள்ள காலத்துல கட்டி காத்த அந்த கரிசக்கலாம்பட்டியில உள்ள சாமியெல்லாம் வீரம் குறையாம இருக்கா. எல்லாரும் ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்கிறேன்னா, நாங்க பரம்பரை கோடாங்க. எங்க ஐயா, எங்க அப்பா, அதுக்கப்புறம் நாங்க எல்லாருமே வாரிசு புறான்னு கோடாங்கி. எங்கள் குலசாமியே பதினெட்டாம் படியா கள்ளிச்சேரி காளி முனியாதேன். ஆனால் இன்னைக்கு மனுஷனுக்கு மனுஷன் தான் மறிச்சு கட்டினேன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு. ஒரு கிராமம் நல்லா இருக்க நல்லா இருக்குதுன்னா இன்னொரு கிராமத்தில் உள்ள ஆள் இவங்க பூரா இவ்வளோ தூரத்துக்கு இருக்க காரணம் என்ன? அங்கே இருக்கக்கூடிய அந்த சாமிடான்னு சொல்லும் போது தெய்வத்தையே இன்னைக்கு மறிச்சு கட்டக்கூடிய காலம். அதனால இங்கே தத்துருவமாக சாமி வந்து ஆடணும். நாட்டு மக்கள் எல்லாம் உன்னுடைய வீரத்தையும் உன்னைய மருமிகையும் அறியணும். பதினெட்டாம் படி பெரிய கருப்பு கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா, மதுரை பாண்டிமுனி, ஒத்த காலு சப்பானி, ஒரு கால நொண்டியா, நான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரும் மானாமதுரை சோனையா. Hello hello. Sethupathi நாடு சேதுபதி நாடு அஞ்சு சடை பரசி வர உனக்கு அழகு சடையும் தோரணையிட என் சிவகங்கையை சீமையாண்ட என் வெட்டுடையா காளியம்மா. கொஞ்ச நேரம் கரிசல்காளம்பட்டியில உள்ள உன் தங்கச்சி சுந்தரவள்ளிய கூட்டிக்கிட்டு இந்த வெட்ட வழி பொட்டலில நான் வீரம் குறையலடா, இந்த நாட்டு மக்களை நான் காக்கிறேன் என்று சொல்லி கொஞ்ச நேரம் மகிழி ஓட்டு விளையாட வா வா வா. எப்ப நீ ஆண்டி பரிதேசி, எப்ப அறியாதி முனியாண்டி, நீ காத்தது வடமதுரை. ஏன் பொல்லாத பாண்டி முனி, நீ காத்தது வடமதுரை. எப்ப குத்த வச்சது மதுரை மேல மடப்பு, நீ கால் வச்சு கை கழுவுன்னு கலுங்கடி பொட்டலா. அந்த கலுங்கடி எல்லைய வெட்டி புறப்படுதுடா பாண்டி முனியே. இன்னைக்கு சுருட்டு வாடை அடிக்குதுடா கரிச கலாம்பட்டியில. ஆளுயர விச்சருவா அடாசையாதடா பதினெட்டாம் படியாம் புடியருவா.
கருப்பு
உன் காலுக்கு சலங்க என்று என் பதினெட்டு படிகரப்பு இடமணி என் மேமாட்டு அந்த மலையாள நாட விட்டு அந்த பதினெட்டு லாடர்களையும் படிக்கட்டாக்குனது உண்மையானா கொஞ்ச நேரம் கரிசக்கலாம் பட்டியில உன் சலங்க ஒலி கேக்குதுடா.
ஆதி காலம் ஐயாக்கா உள்ள காலம் நம்மளை எப்படி இங்க கட்டி காத்தாக, நம்மளை எப்படி வளர்த்தாங்க. கரிசக்காலாம்பட்டியில இருந்த சூழ்நிலைலாம் உங்களுக்கு தெரியாது. இப்போ உள்ள சந்ததிக்கெல்லாம் அதெல்லாம் தெரியாது. குடிக்க உரலில்லே கரிசக்காலாம்பட்டியில பாட்டேங்காலத்துல உங்களுக்கு குடிக்க கஞ்சி இல்லே, கையெடுத்து நிம்மதியா கும்பிட சாமி இல்லே. பிறப்ப நல்லா பிறங்கொடியக்கிறேன் பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கும்பிட்டா பகையா தாண்டா போறேன். இங்கே இருக்கும் இந்த பெரிய மனுஷனெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டேன் கட்டி காத்து கரிசக்காலாம்பட்டியில ஆண்ட சாமி மம்மாண்டு போயிரும். முன்னு கரிசக்காலாம்பட்டியில பனிரெண்டு வருஷம் பாராமலையிலே கண்ணப்ப நாடு பஞ்சம் போகுதுடா. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சான், நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க போறேன், பஞ்சந்தாங்களே கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமியே.
கருப்பா.
அப்ப கரிசக்கலாம்பட்டியில மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி தலைய குலுக்கி ஆடையில கரிசக்கலாம்பட்டியில கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி மயிலிக்கிற புடுங்கி மக்க வளர்க்குறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோபக்கீரை புடுங்கி புள்ள வளர்க்குறாடா. ஆதி நலையில கரிசக்கலாம்பட்டியில நம்ம கிழவன் கிழவி ஓடையில இந்த கரிசக்காளம்பட்டி சாமிக்கெல்லாம் நம்ம கிழவி சொன்னிச்சான் கிழவிங்கிட்ட, இங்க உள்ள சாமிக்கெல்லாம் இங்க மழை வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவனும் கிழவியும் கருப்பனுக்கு வளர்த்த மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அங்கே கனத்த வாரையத்தி சுந்தரவள்ளிக்கு வளர்த்த காரிமாற ரெண்ட போட்டிட்டா. மதுரை அஞ்சு லட்சம் வீதியா அம்பியாவதி பட்டணம்மா. அங்கே தாளம்பூ வாசத்துக்கும் நம்ம கிழவனும் கிழவியும் மதுரை தல்லாகுள்ள ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் அங்க சிம்மக்கல்லு ரோட்டுக்கும் அத்தீரும் வாசத்துக்கும் அன்னக்கல்லு ரோட்டுக்கும் என் கருப்பனுக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவே மதுரை கோரிப்பாளைய ரோட்டுக்கும் அங்க தேங்காய் வளத்துக்கு சுந்தரவள்ளிக்கு தெரு முட்டி விதிக்கும் அங்க பூப்பாரம் தானேத்தி ஆண்டிச்சாமிக்கு புள்ள மாட ரெண்ட பூட்டிய அங்க கணத்த வாரையத்தி வண்டி குடஞ்சாயிர அளவுக்கு பாறையத்தி நம்ம கிழவே மாட்டு வண்டிய பத்தி வரும் காலம்.
ம்
மதுரை ஒத்த கடை வழியில மாட்டு வண்டி வரையில பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா.
பாண்டிமுனி ஐயா.
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு, நான் மனசுல அநிதினமும் மண்டியிட்டு வேண்டிய கரிசக்கலாம்பட்டியில உள்ள என் கருப்பனை காணாமுடா.
ம்
அப்ப வண்டி முக்காணி கட்டையில கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்டா போவான். கரிசக்கலாம்பட்டியில உள்ள சாமி எந்த பேய்க்கும் புடி கொடுக்க மாட்டாதுடா. ஆயிரம் பாட்டுல சாராயம், அட ஆயிரம் பாட்டுல சாராயம் எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா. மூவாயிரம் பாட்டுல சாராயம் சீமா பாண்டி முனிக்கு முனிநாக்குக்கு பத்தாதுடா.
அப்படியாப்பா?
கள்ளிசரி நல்ல கம்மாயா நான் தினமும் வணங்கக்கூடிய கள்ளிசரி நல்ல கம்மாயா ஏ பொல்லாத உடமாரமா உனக்கு அறுநூறு நல்ல வருஷமா என் காளிமுனி ஐயா உனக்கு பட்ட சீமக்கரவ உடமரம் தாண்டா படுக்க. உன் உடமரத்து முள்ள ஒத்த முள்ள எவனை எடுக்க முடியாத பாம்பாக மாறுதடா. முன்னடி ஊத்து தண்ணி கள்ளிசரி மந்தையில வத்தல உன் தங்கச்சி காளியத்தவா கூட்டிக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய சுந்தரவள்ளியும் கருப்பனையும் கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் விளையாட எந்திரி அஞ்சிமானே.
காளிமுனி ஐயா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் வீச்சருவா உனக்கு வீச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் விச்சருவா கருப்பு விச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா விளையாடும் வீச்சருவா சாமி வீச்சருவா. பதினெட்டாம் படி கருப்பு.
வெள்ளி நல்ல
அந்த பதினெட்டு நாடர்களையும் நீ படிக்கட்டாக்கணும் உண்மையானா கொஞ்ச நேரம் விளையாடுறா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
ஏ அடங்க நல்ல ஏ புடிய ரூபா ஏ ஆர்ப்பரிக்கும் ஓ வீச்ச ரூபா கருப்பே வீச்ச ரூபா.
அடங்காத புடியருவா ஆள் பறிக்கும் வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
எடுத்தாடும் புடியாருவா சாமி புடியாருவா எலும்பு சம்பளம் நரத்தரவா சாமி நரத்தரவாட்டா.
ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா ஆடி வாடா கருப்பா ஆடி வாடா கருப்பா துள்ளி வாடா.
தங்க நல்ல என் புடியருவா சாஞ்சாடும் என் வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு துள்ளி வாடா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு வர தாராண்டா தங்க கரும்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
அட வந்துட்டான்டா எங்க கரும்பு, வர தந்துட்டான்டா தங்க கரும்பு.
ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
மலையா மலையழகே மாமதுர கல்லழகே
மலையா மலை அழக மாமதுர கல்லழகு
சிலையாக எந்த முன்னே சீறி பாயுது அந்த பதினெட்டாம் படி பெரிய கருப்பும் கள்ளிச்சேரி காளிமுனியார் விளையாடும் காலம். இந்த நாட்டு மக்களுக்கும் இந்த கரிசக்கலாம்பட்டியில் உள்ள மக்களுக்கெல்லாம் எவ்வித குறை வராம கூப்பிட்டேன். என் ஜாமி நிக்குது இங்கே. அழகு மல்ல எல்லா வெட்டு கருப்பே எல்லா வெட்டு கரிசக்கலாம்பட்டியில உள்ள என் சுந்தரவள்ளி விளையாடுறோ.
கருப்பு ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா அழகர் மலை எல்ல விட்டு வாடா கருப்பு விட்டு வாடா.
ஒரே விஷயம் பெரியவங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லிக்கிறேன், சாமியை கூப்பிடுவான்ட்டே நீங்க தான் கூப்பிடணும்னு சொன்னீங்க. நாங்க பரம்பரை கோடாங்கி நான் விளையாட்டுக்கு சாமி கூப்பிடுற பப்புன்னு கிடையாதுங்கய்யா. இன்னும் விடிய விடிய என் சாமி ஊரா இங்கே தான் நிற்கும். ஏன்னா தத்துருவமாக சாமியை வந்து சொல்லி கூப்பிடுவேன் நானா. அப்புறம் வந்து டவுன் பஸ் நிப்பாட்டுற மாதிரி நிப்பாட்டு நிப்பாட்டுறீங்க எல்லாருமே. ஏன் ஒரே விஷயம், நம்ம நல்லா இருக்கணும், நம்ம பிள்ளை குட்டி நல்லா இருக்கணுன்றக்காக இந்த திருவிழா. அப்ப இந்த தெய்வம் அனுக்கிரகம் இல்லாம திருவிழா நடக்குமா? ஒரே விஷயம் உங்களை பார்த்து கேட்கிறேன், சாமி வர்றது நல்லது, சாமி ஆடுறது நல்லது. இதுல ஆளாக சொல்றீ அப்பு என் மேல இந்த தவறும் கிடையாது அப்பு. நாங்க நீ நல்லா இருக்கணும், நீங்க நல்லா இருக்கணும் சாமியை கூப்பிட்டேன் அப்பு. ஆ சரிதானே? அதுக்கு எல்லாருமே இது பண்றீங்க நீங்க, என் மேல இந்த தப்பு இல்லை. சாமி வர்றது நல்லது தானே. விடு கரிசல்காளம்பட்டி கிராமத்திலே இருக்கிற தெய்வம் ஐயா பொல்லாத சுந்தரவள்ளியா, சுந்தரவள்ளி தத்துரமா இருக்கிறாளையா. கரிசல்காளம்பட்டி மக்களை எல்லாம் காக்கிறாளையா. கரிசக்கலாம்பட்டியிலே இருக்கிற தெய்வம் ஐயா பொல்லாத சுந்தரவள்ளியா, சுந்தரவள்ளி தத்துரமா இருக்கிறாளையா. மக்களை எல்லாம் நூறாண்டு காக்குறாளையா. கள்ளிசரி கம்மாயடா உனக்கு சிமக்கர பிறகு தாண்டா தாம்படுக்க. கள்ளிசரி கம்மாயடா பிறகுதான் தாம்படுக்க. வெட்ட வெளி பொட்டல் தானடா காளிமுனியே, கள்ளிசரி காளிமுனியே. தங்கச்சி சுந்தரவள்ளிய பார்க்கத்தானே கரிசக்கலாம்பட்டிக்கு வந்துதானே நேரம் ஆச்சுடா. கரிசக்கலாம்பட்டியிலே இருக்கிற தெய்வம் ஐயா பொல்லாத நொண்டி சாமியா, நொண்டி சாமி தத்துருமா விளையாடுறானப்பா, நொண்டி சாமி தத்துருமா விளையாடுறானப்பா. கோடான கோடி சனம் உன்னைத்தான் வணங்குதையா. கருப்புடே
கோடான கோடி சனம் உன்னைதான் வணங்குதையா.
கோடான கோடி சனம் உன்னைத்தான் வணங்குதையா. பதினெட்டு படிகரப்பு பதினெட்டாம் படியா கரிசக்கலாம்பட்டிக்குத்தான் வந்துதானே நிக்கிறான் ஐயா. கரிசக்கலாம்பட்டியிலே இருக்கிற தெய்வம் ஐயா பொல்லாத சுந்தரவள்ளியா, சுந்தரவள்ளி மக்களை எல்லாம் காக்குறாளையா. பதினெட்டாம் படியா மக்களை எல்லாம் காக்குறான் ஐயா. இங்கிருக்கும் தெய்வத்தோட அருளுதான் ஐயா.
MKR அன்பாலயத்துக்கு தெற்கு வீடு வள்ளல் நாராயணன் அவர்கள் ரூபாய் ஐயாயிரம் நன்கொடையாக வழங்கியிருக்கிறார்.
சரி, அதற்கு அடுத்தபடியாக நகைச்சுவை நடிகர், நகைச்சுவை மாமணி. இங்க உள்ள நிறைய நாடக கலைஞர் இருக்கீங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்தை நடித்தவர்கள்லாம் இருக்கீங்க. ஆனா அன்றைய காலத்துல வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகம் என்றால் அந்த நாடகத்திலே மருதங்குடி அழகு இருக்கிறாரா? இப்ப உள்ள இந்த சின்னஞ்சிறுவருக்கெல்லாம் பெரியப்பாவை தெரியாது. ஆனால் எனக்கு மணிவாத்தியாவிற்கு அப்புறம் அரிதாரத்தை முத முத வைத்து விட்டவரே மருதங்குடி அன்பு பெரியப்பா அழகு அவர்கள். அவருடைய அருள் தான் இவ்வளவு தூரத்துக்கு ஓடியாந்துட்டு இருக்கோம், பெரியவங்களுடைய ஆசீர்வாதம். ஆனால் இன்னைக்கு இந்த மருதங்குடி அழகு அப்படின்ற ஒரு ஆசானை உலகம் பூரா தெரிந்தாலும் இன்னைக்கு உலக நாட்டுக்கே தெரிய வைத்தவன் எங்க அண்ணன் மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்கள் மற்றும் ஒரு நகைச்சுவை மன்னனாக நடிக்க காத்துக் கொண்டார். தெல்ல தெளிவாக இங்கே ஒளி ஒளி அமைத்து மேலும் பெருமை சேர்த்துக் கொண்டிருப்பது A M K Surya radio உரிமை, முத்துப்பாண்டி சரஸ்வதி ரேடியோ உரிமை, ஆர் கே எஸ் ரங்கசாமி அவர் இருவருக்குமே நன்றி. ஹலோ ப்ரோ, இப்ப நல்லா இருக்கு ப்ரோ. எது உண்மையிலே A M K Surya radios, Saraswathi radios ரெண்டு இரு உள்ளங்களும் இந்த கிராமத்துக்கு இரு கண்கள் மாதிரி. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இந்த ஒற்றுமையை நான் பார்த்ததே இல்லை. ஒரு ஊர்ல நாலஞ்சு மைக் செட் இருக்கும். இவன் ஒரு பக்கம் போடுவேன், அவன் ஒரு பக்கம் போடுவேன், இவன் வயரை கலாண்டு போவேன், அவன் யூனிட்டை கலாண்டு போவேன். அப்புறம் ஒரு நாள் பார்க்குறேன் மைக் செட்டுக்காரன் கிட்னியை கலாண்டு போயிட்டேன். ஆனால் இங்கே இந்த சூர்யாவும் சரஸ்வதியும் என்னைக்குமே நீங்கள் நூறு ஆண்டு காலம் வாழணும். அடுத்த வருஷமும் இந்த மேடைக்கு நான் வருவேன், அதே சட்டி ஈர சட்டியோட நீங்க உட்காரணும். அகற்றிட்டாங்க. நாடகத்தை காண வருக வருகன்னு அழைத்தாலும் பந்தல் அமைப்பு டி செல்வம் அருமையான கோட்டை. எந்த செலவும் இல்லடா, எந்த செலவும் இல்லை. பூரா நூறு நாள் சேலையில போட்டு பூவை வச்சு இதுல மழை பெஞ்சாலும் ஒத்த போட்டு தண்ணி இறங்காது, தண்ணி ஊரம் இங்கதான். அருமையா கொட்டகை அமைப்பு அருமை. டி செல்வனனுக்கு நன்றி. நாடகத்தை காண வருக வருகன்னு இரு கரங்கூப்பி அழைத்திருக்கிறார்கள் கரிசல்காளம்பட்டி கிராமத்தார்கள். இந்த நாடகத்தினுடைய அமைப்பாளர் கரிசக்கலாம்பட்டியை சேர்ந்த சஞ்சீவி சஞ்சீவி அவர்களுக்கு ரொம்ப நன்றி. நாங்கள் என்னதான் நாடகத்தில் நடித்தாலும் அதை இரவு ஃபுல்லாம் கண் விழித்து உலக நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை தமிழ் உறவுகள் கைபேசிக்கும் எடுத்து செல்லக்கூடிய யூடியூப் சேனல் அன்பு தம்பி ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாளி அருகாமுள்ள காடமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த தம்பி முருகனுக்கும் உதவியாளர் தோப்பூர் கண்ணனுக்கும் ஒரு கைதட்டு கொடுக்கல. அண்ணனுக்கு ஒரு ஊத்தாப்பம், அங்கிட்டு ஒருத்தன் பம்முராணி, அது செட்டு பேர் குருவிய காணாமா?
ரெண்டு வடை.
குருவித்தரை, குருவித்துறை யூடியூப் சேனல் அதானப்பா? ஏன் பயப்படுற? டேய், பிளாக்ல சரக்கு ஓட்டுறியா? அதிர்றானே. உங்களிடம் பேசிக்கொண்டும் நடித்து கொண்டிருப்பவன் உலகத்துல எல்லாத்துக்கும் ஒண்ணு ஒண்ணு சொல்றேன். உங்களுக்கு எந்த தொழிலா இருக்கட்டும், உலகத்துல திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது. எந்த தொழில் நீங்க பாக்குறீங்களோ அந்த தொழில் பார்க்க காரணமா இருந்த ஒவ்வொருத்தரும் உங்களுக்கு குருநாதர் தான். மறந்துடாதீங்க. நீங்க பெரியால போகணும், மறந்துடாதீங்க. என்னுடைய குருநாதர் விருதுநகர் மாவட்டம் வீரசோழன் அருகாமல் உள்ள வீர ஆலங்குளம் என்ற கிராமத்தை சேர்ந்த எஸ் எஸ் மணி, வாத்தியார் வேறு மணி, மணி ஐயா மாணவனும், சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகாமல் உள்ள கள்ளிசேரி கிராமத்திலே நான் பிறந்தாலும் உலகத்திலே நீங்க எவ்வளவு உயரம் பெரிய ஆளா போய்கிட்டே இருந்தாலும் ஒரு ஆளுக்கு ஒரு ஆளு சமமா இருந்தாத்தான் உங்களுக்கு வந்து மதிப்பு இருக்கும். ஒரு ஆளோட நல்லா பழகிவிட்டு நீ பணக்காரன் ஆகு, உனக்கு தகடு வச்சிருவேன், எலுமிச்சம்பழத்தை வச்சிருவேன், கழுத்திருப்பேன், கோழி சேவை மண்டையை பறிச்சு வச்சிருவேன். ஆனால் நீ உயரத்துக்கு போகும்போது உன் கூட நெருங்கி பழகிய நண்பர்கள், சொந்த பந்தம், மாமே மச்சினே, அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி அத்தனை பேருமே போராம அடைவார்கள். வெளியே சொல்லாட்டாலும் மனதளவிலே போராம அடைவாங்க. ஆனால் தன்னுடைய மகளோ மயனோ எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் உலகத்துல இருக்க பூரா சாமியை பூரா கும்பிட்டுட்டு ஆனந்த கண்ணீரோட நீங்க நல்லா இருக்கணும் ஐயான்னு சொல்லக்கூடிய ரெண்டே ஜீவன் தான் பெத்த தாயும் தகப்பன். அதனாலதான் எங்க அம்மா பிறந்த ஊரு விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமல் நொச்சிகுளம் கிராமத்திலே எத்தனை பேரு அன்பும் கிடைக்கவில்லை, பசியை போக்க வழி தெரியவில்லை என்று நினைத்தால் அத்தனை பேர்த்தையும் என்னால் வாழ வைக்க முடியும். MKR அன்பாலயம் என்ற ஒரு ஆதரவற்ற இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர், இப்பொழுது நான் திரைப்பட நடிகர். திரைப்படத்துல தம்பி சூர்யா கார்த்தி, தம்பி கார்த்தி சொன்னாப்புல டேரக்ட்லாம் கூப்பிட்டாங்க. உண்மைதான், பெருமைக்கு சொல்லணும். என்ன இருங்கண்ணே, அது யாரு அது? அப்ப நானும் மருதமணி என்ன உள்ள போயிட்டா கூட்டமுறம் போயிடும். ஒரே விஷயம் அதை தெரிஞ்சுக்கோங்க, சரிதானே? எங்களை பார்க்க வந்தவங்க மட்டும் கை தூக்குங்க. என்னை போய் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு நீ போலாம். ஒரு ஆள் இருப்பா, அவங்க எதுக்கு வந்திருக்கா? வேலை வெட்டி இல்லாம வந்திருக்காங்க. இருங்க, நான் என்ன வந்து ஒண்ணுமே பண்ணலையே, நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்? இருங்க, அப்ப நான் முடிச்சு புரியும். அப்புறம் நாடகம் வந்து ரெண்டே ஆளுக்கெல்லாம் முடிச்சு போவேன். நல்லா சொல்லும் போது கருத்து விட்டியாப்பா.
சொல்றேன்ப்பா, சினிமாவில் இயக்குனர் கூப்பிட்டாலும் நான் சினிமா நடிகர்னு ஒரு அங்கீகாரம் பெற்றுட்டேன், தமிழ் குடிமகளையும் ஜிகர்தந்தாவிலையும். ஆனால் சினிமாவுக்கு மறுபடியும் வாய்ப்பு கிடைத்தால் அங்கே போவேன். அங்கே அதிக சம்பளம் கொடுப்பாங்க. ஆனால் அந்த சம்பளத்தை வாங்கினா நிறைய ஏழைக்கு உதவி செய்யலாம் ஒன்று. ஆனால் திரைப்படம் நடித்தால் இங்கே இருக்கவங்க எல்லாருமே என் முகத்தை இப்படி பார்க்க முடியாது. ஆனால் திரைப்படத்துக்கு நான் துறை துறைக்கு சென்றாலும் ஆயுளுள்ள வரை நாடகத்திலே கோமாளியாக இருப்பேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எம் கே ராதாகிருஷ்ணன் பாப்புன்காமி மற்றும் பல வேடங்கள் தாங்கி நடிக்கிறேன். இத்துடன் அவர் எரிச்சதாகாம முடிக்கிறேன். ஹலோ ஹலோ, ஒரு பாட்டு பாரு. இப்போ ஒரு பாட்டு பாரு பாரு, நீயே நீர் கசிவு ஏறி உட்காரு. ஹலோ ஹலோ, எத்தனையும் பெரிய எதை எதையும் எழுதி வச்சாங்க, இப்படி தத்துவமெல்லாம் மேடையில எடுத்து சொன்னாங்க.
எத்தனையோ பேர் எதை எதையோ எழுதி வச்சாங்க, சில தத்துவம் எல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க.
நல்லத சொன்னா நாட்டுல யாரு ஏத்துக்கிட்டாங்க,
நல்லத சொன்னா நாட்டுல யார் ஏத்துக்கிட்டாங்க.
நம்ம நல்லத செஞ்சா நாட்டுல யாரு ஏத்துக்கிட்டாங்க. இந்த நாடு போற போக்குல அவங்க நடந்துக்கிட்டாங்க. எத்தனைய பேரு எதை எதையோ எழுதி வச்சாங்க, இப்படி தத்துவமெல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க. இந்த நாடகத்தினுடைய அமைப்பாளர் அன்பு தம்பி கரிசக்கலாம்பட்டியை சஞ்சீவிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்றேன். உண்மையிலே போட்டிருக்க ஒவ்வொரு நடிகரும் திறமையான நடிகரே தேர்வு செஞ்சு போட்டிருக்க சஞ்சீவிக்கு ஒரு கைதட்டு கொடுக்கல. ஏன்னா அப்போத்தான் எனக்கு முந்நூறு நானூறு சேர்த்து தருவேன். அறுக்கிற ஆளைத்தான நம்பி ஓடுது ஆடு,
அறுக்கிற ஆளைத்தானே நம்பி ஓடுது ஆடு.
இது ஏன் தெரியுமா? நல்ல அகத்தி கொலை வேப்பங்கொலை புண்ணாக்கு கொடுத்து வளர்ப்பேன். யாரு? ஆட்டோட உரிமையாளர். அவனை நம்பாது, அந்த கறிக்கடைக்காரன் நம்பும். ஏன்னா அவர் வந்து உடம்ப பூரா இப்படி பிடிப்பாரு, மஜாச்சு மாதிரியே இருக்கும். ஆனால் தூக்கி போட்டு அறுக்கிறது அந்த முண்டைக்கு தெரியாது. அறுக்கிற ஆளைத்தான நம்பி ஓடுது ஆடு. ஆட்டுக்குட்டிக்கு மனுஷனுக்கு என்ன வேறுபாடு? ஆட்டுக்குட்டிக்கு மனுஷனுக்கு என்ன வேறுபாடு? முந்தி எத்தனையோ பேரு எதை எதையோ எழுதி வச்சாங்க, இப்படி தத்துவமெல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க. நல்லத சொன்னா தோப்பூர் கண்ணா, நல்லத சொன்னா நாட்டுல யாரு ஏத்துக்கிட்டாங்க. இந்த நாடு போற போக்குல அவங்க நடந்துக்கிட்டாங்க.
எத்தனையோ பேர் எதை எதையோ எழுதி வச்சாங்க. நான் உள்ள போயிட்டு மருதமணிய கூட்டி வாரேங்க. நீங்க ஒண்ணுக்கு போறக போயிட்டு வந்து உட்காந்துருங்க.